இன்று காலை எட்டு முப்பது மணி வரை அதி கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்து கூடுதல் விவரங்களை பதிவு செய்ய மீண்டும் இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். சல்மான், நான்கு மாவட்டங்களுக்கு பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் காலை எட்டு முப்பது மணி வரை இந்த நான்கு மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கு மழையுடைய நிலவரம் எப்படி இருக்கும்? அதை தொடர்ந்து மழையுடைய நிலவரம் மாற வாய்ப்பு இருக்கிறதா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆஹ் நிச்சயமாகவே கடந்த இந்த நெல்லை, thoothukudi, இந்த தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏற்கனவே கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக அதி கனமழையாக தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. இரவிலும் கூட மழை ஒரு நிமிடம் கூட விட்டு விடாத அளவிற்காக தொடர்ந்து இதுவரைக்கும் வரலாற்றில் இல்லாத அளவிற்காக மிகப்பெரிய ஒரு கனமழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகி மீள முடியாத ஒரு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் தற்பொழுது ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு தொடர்ந்து இந்த எட்டு முப்பது மணி வரைக்குமாக அதிதீவிர கனமழை பெய்யக்கூடும் என கூட தற்பொழுது வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஏற்கனவே பெய்யக்கூடிய மழையே அதிதீவிரமாக தான் தொடர்ச்சியாக பெய்து வருகிறது. குறிப்பாக திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி, thoothukudi ஆகிய பகுதிகளிலும் தொடர்ச்சியாக இந்த மழையானது நீடித்து வருகிறது. இன்னும் நீடிக்கும் பட்சத்தில் ஏற்கனவே பல் அனைத்து குடியிருப்பு பகுதிகளிலும் பிரதானமாக இருக்கக்கூடிய அரசு மீட்டெடுக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், காவல் நிலையங்கள், அதே போன்று கலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் உள்ளிட்டவைகள் கூட முழுவதுமாக நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய ஒரு நிலையில்தான் அந்த அளவிற்காக தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. இன்னும் இந்த கனமழை கனமழை நீடிக்கும் என அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியையும் பொதுமக்களுக்கு மிகப்பெரிய ஒரு கவலையையும் ஏற்படுத்தியுள்ளது. ஏனென்றால் ஏற்கனவே கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பெய்த மழையின் காரணமாக அனைத்து அணைகளும் முழுவதுமாக நிரம்பி அணையிலிருந்து வெளியேற்றக்கூடிய நீர் முப்பதாயிரம் கன அடி அளவிற்காக நீரானது வெளியேற்றப்படக்கூடிய நிலையில் திருநெல்வேலி மாவட்டமும் thoothukudi மாவட்டமும் ஸ்தம்பித்து இருக்கக்கூடிய ஒரு நிலை காணப்படுகிறது. இந்த நிலையில் எட்டு முப்பது மணி வரைக்குமாக அதி கனமழை இன்னும் தீவிரப்படும் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தாலும் கூட தொடர்ந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்ல வேண்டும் எனவும் அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு பகுதிகளிலும் உடனடியாக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் உடனடியாக இந்த வெள்ள அபாயத்தில் இருந்து பொதுமக்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூட தற்பொழுது அந்த பொதுமக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்த பகுதியை பொறுத்த மட்டிலும் அனைத்து பகுதிகளும் அருவி அணைகள் முழுவதுமாக நிரம்பி வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடுவதால் பொதுமக்கள் எதிர்பாராத விதமாக அந்த பகுதியில் சென்றால் உயிரிழப்புகள் அதிக அளவிற்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதால் அந்த பகுதியில் உள்ள அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்த வேண்டும் எனவும் ஒவ்வொரு சாலைகளும் முழுவதுமாக போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு செல்ல முடியாத ஒரு நிலைதான் தற்போது வரைக்குமாக நீடித்து வருகிறது. தற்பொழுது ரெட் அலர்ட் விடுக்கப்பட்ட நிலையிலும் கூட தொடர்ந்து நாற்பத்தி எட்டு மணி நேரமாக மழை பெய்து கொண்டே இருக்கிறது.
அதிதீவிர கனமழை பெய்யக்கூடிய நிலையில் பொதுமக்களுக்கும் இன்னும் கூடுதலான ஒரு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. பூர்ணிமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி சல்மான்.